om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan என் மீதே சத்தியம் பண்ணி உனக்கு வாக்கு கொடுக்குறேன். சரியா இதை கேட்டு முடிச்ச பத்து நிமிஷத்துல உன் வாழ்க்கையில ஒரு திடீர் மாற்றம் வந்தே தீரும். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போது என் வாக்கை கேட்டு முடிக்கும் இந்த நிமிடத்திலிருந்து சரியாக உன் வாழ்க்கையில பல அற்புதங்களும் மாற்றங்களும் திருப்பங்களும் வருவதை உன்னால உணர முடியும் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் செஞ்ச சின்ன சின்ன முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து இப்போது பெரும் லாபகரமான பெரும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் கவனிச்சுக்கிட்டு இருக்க நான் அதற்குரிய நல்வழிகளை காட்ட தயாராயிட்டேன். நீ எப்போதும் மன உறுதியோட இரு. முயற்சிங்கிறது மட்டும்தான் உன் கைகளில் இருக்கு. அதற்குரிய பலனை கொடுக்க வேண்டியது என் கைகளில் தானே இருக்கு. இந்த murugan எந்த விதத்திலும் எந்த வகையிலும் உன் வாழ்க்கையில எந்த குறையும் வரவிட மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையுமே நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. அப்பா முருகா முருகான்னு ஒரு தாயை தேடும் குழந்தை போல நீ என்னை அன்போடு பாசத்தோடு கூப்பிடும்போது நான் எப்படி ஒரு தகப்பனாக என் கடமையை உனக்கு செய்யாம விட்டுடுவேன்? இதோ அன்போடு நீ என்னை அழைத்ததற்காகவே உன் நம்பிக்கைக்காகவே உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு தரப்போறேன். நீ எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் நான் அதில் உனக்கு உறுதுணையா வழிகாட்டியா இருப்பேன் என் செல்வமே. சவால்களும் பிரச்சனைகளும் எது வந்தாலும் நீ பயப்பட வேணாம். உன் நம்பிக்கையை சோதிப்பதற்காகவே இந்த murugan உனக்கான வாய்ப்புகளை கொடுக்குறேன். நீயும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டு உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது என் செல்வமே. உன் மனசு தெளிவாக இருந்துச்சுன்னா, உன் புத்தி தெளிவாக இருந்ததுன்னா என் அருள் கண்டிப்பாக உன் செயலில் வெளிப்படும். நிழலாக அல்ல, இந்த murugan நிஜமாகவே உனக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்காக நானும் உன் கூடவே இருந்து போராடுவேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கவங்க உனக்கு நல்லது செய்கிறாங்கன்றதை விட கெட்டது செய்பவர்களாக கெடுதல் நினைப்பவர்களாகவே இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிராக நீ நல்ல வாழ்க்கையை வாழணும்னு போராடும் போது இந்த murugan எப்படி என் அருளை உனக்கு கொடுக்காம இருப்பேன்? அதனால தான் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடப்பதற்காகவும் கஷ்டமே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணுன்ற காரணத்துக்காகவும் என்னுடைய உருவத்தை உன் கண்களில் நான் காட்டினேன். காரணம் இல்லாமல் நான் யாரையும் தேடி வரமாட்டேன்னு உனக்கு தெரியுமல்லவா?
உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல காரணத்துக்கோடு நல்ல நோக்கத்தோடு தான் நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ பிறக்கும் போதே உன் தலையில நான் உனக்கான பாவ புண்ணியம் அனைத்து கணக்கையும் எழுதி வச்சிட்டேன். நான் எழுதினபடி உனக்கு நடக்க வேண்டிய அனைத்தும் நடந்தே தீரும் என் செல்வமே. பாவத்துக்கான நீ கர்மத்தின் பலனை அனுபவிக்கும் போது துன்பம் வருது, புண்ணியத்தின் கர்மத்தின் பலனை அனுபவிக்கும் போது மகிழ்ச்சி வருது. மொத்தத்துல இந்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கான மகிழ்ச்சியாகவும் துன்பமாகவும் உன் வாழ்க்கையில வந்து சேருதுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போது உனக்கு துன்பம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் இந்த முருகனை மனசார நினச்சி இறை நம்பிக்கையோட இருந்தினாலே நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். உன் மனதை தாங்கி நிறுத்தும் தகப்பனாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில உனது பொருளாதாரத்தை உயர்த்தி உனக்கு தொழில் வருமானத்தை அதிகப்படுத்தி நல்ல உறவுகள் உன்னை நெருங்கி இருக்கும்படி செய்ய போறேன். உன் பாவ புண்ணிய கணக்கின்படி நீ வாழ்க்கையில இன்பத்தை விட துன்பத்தை அதிகமாக அனுபவிக்கிறன்றத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னா நினைக்கிறேன்? இல்லை என் செல்வமே, பாவத்தை கரைத்து புண்ணியத்தை அதிகரிப்பதற்காக தான் இப்போது உனக்கான மாற்றத்தை செய்ய வந்திருக்கேன். ஏன்னா நீ அந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் தூய்மையான மனசோடும் ஒழுக்கமாகவும் கருணையோடும் தர்மத்தோடும் இறை நம்பிக்கையோடும் நடந்துக்கிற. என் மேல இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்க உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? மனசை போட்டு குழப்பிக்காம நிம்மதியா தைரியமா இரு. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்னு நீ நினச்சிக்கோ. இன்பமும் துன்பமும் உனக்கு சமநிலையில சந்தோஷத்தை தரும் விதத்தில் மாறும்படி நான் செய்ய போறேன். நீ மன உறுதியோட இருந்தாலே என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை உயர்த்திடும் என் செல்வமே. இந்த முருகன் நானும் பல வழிகளில் உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். சில சமயம் ஒரு மனிதர் மூலமாக வந்து உனக்கு சொல்ல வேண்டியதை எடுத்து சொல்கிறேன். சில சமயம் கனவுகளில் வந்து உனக்கான விஷயங்களை நிகழ்வுகளாக உன் கண்களில் காட்டுறேன். ஆனால் நான் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் உன் மனசை நீ மாயைங்கிற திரையால் மூடி வச்சிருந்தீனா என்னை உணர முடியாதல்லவா? நான் சில மனிதர்கள் ரூபத்தில் வந்து உனக்கு நல்லதை சொல்லும் போதும், கனவுகளில் வந்து உனக்கான கெட்டது நடக்கப்போது கவனமாயிருன்னு சொல்லும் போதும் நீ அதை அலட்சியப்படுத்தாதே. எதுவாக இருந்தாலும் இந்த முருகன் கண்டிப்பாக உனக்கு அதை நல்லதாக மாற்றி தருவேன். ஆனால் நீயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் என் செல்வமே.
ஏற்கனவே நடந்த விஷயங்களை புரிஞ்சுக்காம மனசுல மாயத்திரையை நீ போட்டு வச்சிருந்ததால தான் உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் சில இழப்புகளையும் பிரிவுகளையும் துன்பங்களையும் நீ சந்திச்சிட்ட. இப்போதாவது கவனமா இரு. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு அப்புறம் முருகா நீ என்னை கைவிட்டுட்டியேன்னு என்னை திட்டாத. உன் வாழ்க்கையில இனி வலியும் வேதனையும் வரவே கூடாதுன்றதுக்காக தான் நான் உன்னை தினமும் தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ மறுபடியும் மறுபடியும் என்னை அலட்சியமா நினைச்சு நான் உனக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை தவற விட்டு விடுகிறாய் என் செல்வமே. உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணும் நான் முடிவெடுத்து இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். ஒரு காலத்துல நீ எதுக்காக அழுதியோ உன்னை அளவச்ச அந்த விஷயமே இப்போது உன்னை உயர்த்துவதற்கான விஷயமா மாறப்போகுது. உன் வேதனையையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான வலிமையை தர வேண்டியது என்னுடைய கடமை. இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டே om muruga ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டே இரு. கண்டிப்பா இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறி நீ நிம்மதியாக வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளில் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நீ சிந்துற ஒவ்வொரு கண்ணீரையும் எனக்கான காணிக்கையாக நான் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கிறேன் என் செல்வமே. உன்னிடமிருந்து காணிக்கையை பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லாம பலனை கொடுக்காமலா இருப்பேன்? உன் கண்ணீரை காணிக்கையா ஏத்துக்கிட்ட நானு அதற்குரிய பலனாக உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொண்டு வருவேன். என்ன செஞ்சா உனக்கு சந்தோஷம் வரும், என்ன செஞ்சா நீ சிரிப்ப மகிழ்ச்சி அடைவன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை செய்வதற்காக தான், உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் உன் வாழ்க்கையில இந்த மாற்றங்களை வரவழைக்க போறேன். யாரை போலையும் இல்லாம நான் இப்படி தான், நான் நேர்மையாக தான் இருப்பேன், உண்மையாக தான் பேசுவேன், எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக கேட்டுருவேன்னு நீ நீயாகவே வாழ்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் செல்வமே. அதனால தான் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் கர்ம வினையின் பயனாக கஷ்டம் மட்டும் உடனே உனக்கு வந்துடுச்சு. ஆனால் நீ செஞ்ச புண்ணியத்துக்கு பலனாகிய சந்தோஷம் இன்னும் உனக்கு கிடைக்காம தாமதம் ஆயிட்டே இருக்கேன்னு கவலைப்படாத. நான் ஒருபோதும் உன் புண்ணியத்தின் பலனை உனக்கு தராம விட்டுட மாட்டேன். நீ கையேந்தி என்கிட்ட நின்று கேட்ட உன்னுடைய விஷயங்களையும் உன் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிச்சயமா நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் நம்பிக்கையும் பொறுமையும் காப்பாற்றி உன் முயற்சிக்கான முழு பலனையும் நான் கொடுக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். நீ எப்போதும் சோர்ந்து போகக்கூடாது என் செல்வமே.
எந்த மாயைகளும் உன் மனதை தடுக்காத அளவுக்கு நீ நேர்மறை எண்ணங்களோட இரு. உன்னுடைய நேர்மறையான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கைய இந்த murugan நான் அமைச்சு தர்றேன். முருகா முருகான்னு நீ தினமும் என் பேரை சொல்லும்போது கண்டிப்பா உன்னை பேரும் புகழும் பெருமையும் பெற்ற ஆளாக நான் மாத்தி காட்டியே தீருவேன். நீ எங்க போனாலும் எவ்வளவு தூரம் ஓடினாலும் நான் உன்னை விட்டுட மாட்டேன் என் செல்வமே. என் அருளை உனக்குள் கொடுத்து உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு தருவேன். நீ எத்தனை முறை என்னிடம் நோ வந்தாலும் உன்னுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். அப்பா முருகா, என்னை சுற்றி இருக்கிறவங்க யாரையுமே நம்ப முடியலை. நான் யாரை தான் நம்புறது? எல்லாரும் இவ்வளோ மோசமானவர்களா, சுயநலம் கொண்டவர்களா, தான் காரியத்தில் மட்டுமே கண்ணா இருக்கக்கூடிய காரியவாதிகளாக இருக்காங்களேன்னு நீ என்னிடம் சொன்னாயல்லவா? இப்போது சொல்கிறேன் கேளு. உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, உன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு ஆன்மாவை மட்டும் நம்பு. அவர்களை நீ முழுசா நம்புனினா அவங்க கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உயர்வுக்கும் வெற்றிக்கும் வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆனால் நான் அப்படி ஒருத்தரை பார்க்கவே இல்லையே முருகான்னு நீ சொல்கிறாயா? கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் யார் உனக்கானவங்க, யார் உனக்கு நல்லது நினைக்கிறவங்க, யார் உனக்கு அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கவனத்தையும் அக்கறையையும் கொடுக்கக்கூடியவர்கள் என்பதை உனக்கு புரிய வைக்கிறேன். உனக்குள் இருக்கும் என்னை நீ முதலில் உணர்ந்து கொள். நான் உனக்குள்ளேயே இருந்து உன் மூச்சில் கலந்து, உன் இதய துடிப்பில் கலந்து, உன் கண்ணீரின் புனிதத்தில் கரைஞ்சிக்கிட்டு உனக்குள்ளேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் நான் உனக்குள் இருப்பதை நீ உணரவில்லை என்றால் நான் என்னன்னு சொல்லுவேன்? உண்மையிலேயே நீ என் மேலே வச்சிருக்க பக்தி உண்மையானதாக இருக்கும் பட்சத்தில் நான் உனக்குள் இருப்பதை உன்னால் உணர முடியும். அந்த உண்மையை உணர்வதற்கான நேரம் இப்போது வந்திருக்கு. இந்த முருகனின் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செஞ்சுட்டேன். நீ எப்போதும் எதுக்கும் வருத்தப்படாத. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு தைரியமாயிரு. உனக்கான அனைத்தையும் நீயே வியந்து ஆச்சரியப்பட்டு பார்க்கும் வகையில் அழகாக சிறப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் செல்வமே.